நான் பாலா குடிக்குது.
இல்லை, லைவ் போட்டேன்.
பப்பு இங்க வா.
ஹலோ மக்களே, வாங்க ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க மக்களே, இரவு வணக்கம்.
ஏன்?
வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாருங்கள். வாங்க, ஒருத்தவங்க வந்திருக்கீங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக வந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
ரெண்டு வாடு. படுக்க மாட்டாங்களா? அம்மா படுக்க மாட்டாங்க.
சத்தமா வருவாங்கல்ல சாப்பிட.
அம்மா அங்கெல்லாம்
இன்னைக்கு டாபிக் சொல்லிட்டா?
ம்.
அருமையான டாபிக்.
ம்.
அதாவது
ம்.
கணவன்மார்கள், ஆண் மகன்கள், என்ன வீட்டில் உள்ள தாய்மார்களுக்கு, அதாவது பொதுவாக தாய் மற்றும் மனைவிக்கு அவங்க கேட்காமையே என்ன வேலையெல்லாம் பண்ணி தருவீங்க, உங்களை ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படின்னு தான் டாபிக்.
ம். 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 ம்.
அதே மாதிரி
வாங்க பிரியாக்கா, ஃபர்ஸ்ட் லைக்கு. ம். ம்.
இவங்க பெண்களாக இருந்தால் அவங்க சொல்லணும், என்ன என் தாயாக இருந்தால் என் மகன் என்னை கேட்காம எனக்கு இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுவேன், இல்லை மனைவி இருந்தால் என் வீட்டுக்காரரு டீ வச்சு தருவார், நான் சொல்கிற வேலையெல்லாம் செய்வார்.
இந்த காலத்தில் யார் எந்த ஹஸ்பண்ட் அப்படி இருக்காங்க?
அப்படி அதான் டாபிக்கு. பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்றதான் டாபிக்.
ம்.
ம், கருத்து கேளு. டாபிக் சொல்லு பார்ப்போம்.
தெரியாது. வீட்டில் வேலை செய்வது ஆண்களா பெண்கள்?
என்னடா பட்டிமன்றம் நடத்துகிற?
பட்டி பண்ணுற மாதிரி.
அப்படி இல்லை.
ஆ சரி விடு, அது 9 மணிக்கு பார்த்துக்கலாம். இப்போதைக்கு லைவ் போடுவோம்.
ஏ இப்போ டாப்பிக்கை போட்டு வை.
வாங்க மக்களே, வணக்கம். 2 பேர் வந்திருக்கீங்க, வாங்க ஐந்திணை குடும்பத்திற்கு இரவு வணக்கம். நீ போட்டிருக்கியாம்மா?
காணோம், எனக்கு வரவே இல்லைன்னா.
புதுசாக வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, லைக் போட்டுட்டு பாருங்க.
அதான் இல்லையே, வரவே இல்லைங்க.
என்ன சாப்பாடு எங்கள் வீட்டில்? பாவற்காயும் கருவாடும் போட்டு புளிக்குழம்பு.
ம்.
படி படி தா
உங்க வீட்ல என்ன சாப்பாடு?
சரி, இன்னிட்ட சுருக்கமாக கேட்போமா?
படுத்தா தா
ம்.
ஆ என்னண்ணா, நான் சாப்பிட்டு இப்போ படுக்கலை.
தா படுத்தா படுத்தா.
நீ பக்கத்தில் தானே உட்காந்துருக்கேன். நீ வேறு யாராவது விரிக்கலாம்ல, ஏதாவது துணி கிணி பாய் கீ விரித்து படுக்கலாம்ல. ம். சுருக்கமான இன்னைக்கு டாபிக் என்ன தெரியுமா? அது கிடையாது.
ம்.
ஆணோ பெண்ணோ ஒரு நல்ல வேலையோ இல்லை சுமாரான வேலையோ நீங்கள் போய் முதல் மாதம் சம்பளம் வாங்குனீங்கன்னா அதை நீங்கள் என்ன பண்ணுவீங்க? முதல் மாதம் சம்பளத்தை என்ன பண்ணுவீங்க?
ம். தூக்கி போட்டுருவாங்க. ஹலோ மக்களே, வாங்க மக்களே, வணக்கம்.
இதுதான் டாபிக்.
ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. இன்னைக்கு ஒரு டாபிக்க பத்தி பேச போறோம்.
தா
என்ன டாபிக்னா, நீங்க வாங்குற முதல் மாச சம்பளத்துல என்ன வாங்குவீங்க?
தா
என்ன பண்ணுவீங்க?
என்ன பண்ணுவீங்க அந்த சம்பளத்த?
இது வரைக்கும் வாங்கியிருந்து என்ன பண்ணியிருக்கீங்க?
என்னடி நீ பேசுறது எனக்கு வருது.
வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாருங்கள். என்ன மக்களே, யாரையுமே காணா?
எனக்கு வந்து
நான் பேசுறது எனக்கே வந்திருக்கு.
அப்பெல்லாம் நான் என்ன செய்யட்டும்?
நீ ஒண்ணும் பண்ண வேணாம், அப்படியே இரு. பாருங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து அவரும் வாங்கன்னு சொல்லியிருக்காரு ஐந்திணை குடும்பத்திற்கு. உங்களெல்லாம் இன்வைட் பண்றாரு வாங்கன்னு.
யாரு
எங்க அம்மா தான், நான் பேசுறது எனக்கே வந்து. தோசை சட்னி. என்ன சட்னி?
நன்னி அங்க பாரு பாரு. பசு.
பிரியாக்கா வந்துட்டாங்களா?
அவங்க வீட்டில் தான் தோசை சட்னி,
ம், அவங்ககிட்ட கேளு.
தக்காளி சட்னி.
பிரியாக்கா, உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, மொதல் மாத சம்பளத்தை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு காஜரை கேட்குறேன்.
பக்கத்துல வா, அங்கிட்ட இருந்து உட்கார தள்ளி. வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. எட்டி எட்டி பார்த்துட்டு ஓடாதீங்க. எங்கடா முகத்தை காணாமே காணாமேன்னு பார்த்துட்டு ஓடாதீங்க. வாங்க, ஒரு நல்ல விஷயம் கேட்கறதுக்கு வாங்க ஐந்திணை குடும்பத்திற்கு. எங்கடா மூஞ்சியே தெரியலையே, ஃபேஸ காணாமே, இதை என்னத்த பாக்குறதுன்ட்டு ஓடிடுவாங்க போல.
நம்மளே நம்மளே ஒரு இதை செட் பண்ணுவானே.
இது
உங்களுக்கு ஒரு வேலை கிடச்சிருக்கு, சம்பளம் 1,00,000 ரூபா கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் மொதல் மாதம் சம்பளத்தை என்ன செய்வீங்க? சும்மா பேச்சுக்கடி விசு அசுன்னு விஷ்ணு என்கிட்ட இப்படி தான் கேட்பாங்க நிறைய கேள்வி.
ஆமா.
அவங்க என்ன அவங்க சொல்லட்டும்.
நீ என்ன பண்ணுவ? நீ மொத மாசம் சம்பளம் வாங்குனீனா தூக்கி எறிஞ்சிருவியா?
ம்.
ஆ.
50,000த்த பொண்டாட்டி கையிலையும் 50,000த்த அம்மா கையிலையும் கொடுத்துருவேன்.
ஐயையோ! அப்படியே குடுத்துட்ட ஆளுந்தா. அதுவும் 50,000 ஒரு ரூ. 1000 குடு ஃபர்ஸ்ட்டு.
இது என்ன?
ஹலோ மக்களே, வாங்க மக்களே.
ஆ.
கட் பண்ணிருவோமா?
ஏன்டி வைடி லைவ்லியே? இது எது?
யாரு அபித் வந்தாப்புல பேச முடியுமா?
தண்ணி வந்துட்டாங்க.
ஆமாங்க மக்களே, ஐந்திணை குடும்பத்திற்கு வந்தாதானே அவங்க என்ன பேசுறாங்க, என்ன நல்ல செய்தி ஏதோ பேசுறாங்கன்னு கேட்கலாம். நீங்க வந்துட்டு எங்கடா மூஞ்சிய காணாமேன்ட்டு அப்படியே ஓடிடுறீங்க. எங்கள மாதிரி சின்ன சேனல் ஆரம்பிக்கிறவங்களெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி முதல் படியிலேருந்து 2வது படிக்கு தூக்கி விடுங்க மக்களே. எங்க காட்டுக்குள்ள தூங்குறீங்களா? ஆமாங்க, காட்டுக்குள்ள டூர் வந்திருக்கோங்க. சம்மர் ஹாலிடேஸ்க்கு டூர் வந்திருக்கோம்.
தண்ணி வேணும்.
தண்ணி வேணும். ஆமாம் ஆமாம், அப்பா அப்போ தண்ணி போ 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 போ.
நீ பால் குடிக்கிறியாயா?
அபித் புதுசா வரீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. போய் தண்ணி குடிச்சிட்டு வா போ, அத்த மாட்டேன்.
போ.
போ, நீ போய் அள்ளி குடு போ. வாங்க மக்களே, வணக்கம்.
யார்? அபிதா.
அபித்.
சலாம். என்ன மாட்டேன்?
தூக்கணுமா நீ தூக்கு.
தண்ணி வேணும்.
தண்ணி வேணுமா? இந்த அம்மாட்ட போய் கேட்குறியா? அம்மாட்ட போ.
வேணும்.
ஏன்?
தண்ணி வேணும்.
ஆளுக்கிட்ட எல்லாம் போயிருக்கா.
வாங்க வணக்கம்.
பேசு. சில நேரம் காட்டாது. இத்தனை பேர் வராங்க.
என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மணி 8:45 ஆயிடுச்சு.
பாப்பாக்கு.
லைக் பண்ணுங்க மக்களே, வாங்க மக்களே. எங்க யாரையுமே காணா, தூங்க போயிட்டீங்களா? லைக் பண்ணுங்க மக்களே, வாங்க மக்களே. ஓ நன்றிங்க நன்றிங்க. பிள்ளைங்களை இருட்டில் பத்திரமா பார்த்துக்க சொல்றீங்க, ரொம்ப சந்தோஷம்.
யாரு?
வாங்க ஆதி அண்ணே வாங்க. என்ன ரொம்ப குயிக்கா தெரியுது லைவ்? இல்லன்னே சும்மா போர் அடிக்குது வெட்டியா இருக்கிறதுனால.
அதான் நான் இங்க உட்காருங்க வாங்க.
சரி 8:30க்கா போட்டு பார்ப்போமே ஆளுங்க வராங்களா என்னன்னு தான்.
நான் இப்போ கேட்குறேன், அந்த அம்மா கேட்காது.
பரவாயில்லண்ணே, நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? 9:30 மணிக்கு இன்னொரு லைவ் போடுவோம்,
அங்கே தானே.
ஏய், இதே கண்டினியூ ஆகும்னு சொல்லு.
சும்மா இது போட்டு பார்க்கலாமேன்னு. ம்.
இப்படியே தான் இருக்கும் லைவ்லேயே தான் இருக்குன்னு சொல்கிறேன்.
இப்படியே கண்டினியூ பண்ணலான்னு சொல்கிறாரு அன்சாரி பாய்.
போயிட்டு வரேன்.
பார்ப்போம்.
வாட்ச் ஹவர்ஸ் கூடும். ஒரு ஆள் இருந்தாலும் சரி, ரெண்டு ஆள் இருந்தாலும் சரி. நீங்கள் வேணால் அண்ணன் வேணால் போயிட்டு வர சொல்லு, வேலை இருந்தா.
அண்ணே நீங்கள் வேலைக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? குளிச்சு ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, இப்படியே கண்டினியூ பண்ணலான்னு சொல்கிறாரு. சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டுட்டு ஜப்பார் பாயையும் கூட்டிகிட்டு வாங்க.
ம் போதுமா?
அபித் ப்ரோ, சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்தா
ஆமாண்ணே, இன்னைக்கு ஃபுல்லாக லைவ் போட்டு பார்க்கலாமேன்ட்டு போட்டோண்ணே. பரவாயில்ல, ஒரு 9 பேர்கிட்ட சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க.
இந்த ஆளுக்குட்டி நீ தானே.
சரி, சும்மா தானே இருக்கோம் இன்னைக்கு வீட்டில், அதனால போட்டு பார்த்தோம்.
ம்
பரவாயில்ல வந்தாங்க. அதனால இன்னைக்கு கொஞ்சம் சீக்கிரமே ஆரம்பித்தோம். நன்றி தங்கச்சி. நன்றி ப்ரோ. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா சேனலை?
ம்
எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்களும் ஓடால போயிட்டு வா.
என்னது? ஆறு
இல்லை இல்லைண்ணே, எங்களுக்கு ஒய்ஃபை இருக்கனால நாங்கள் சீக்கிரமே போக மாட்டோம். இன்னைக்கு 10 மணி வரைக்கும் போடுவோம். நீங்களும் வாங்க எங்களோட தொடர்ந்து. நீங்கள் ஃப்ரெஷ் ஆயிட்டீங்களா? குளிச்சிட்டிங்களா? சாப்பிட்டீங்களா?
அது என்ன
அது என்ன?
ஒரு பானை தலை ஒரு பாய்
உங்களோட லைவ் மதியம் லைவ் பார்த்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணியிருக்கேன். அப்படிங்களா? எனக்கு காட்டவே இல்லையே நீங்கள் கமெண்ட் பண்ணது.
குளிரும்.
கையில
இல்லையா குளிருது எனக்கு கட்டிலு.
நான் பார்த்துக்கிட்டே போவேம்மா. எது நல்லா இருக்கும் அப்போ எதுவும் இருக்காது. அப்படியானே? சரிண்ணே, இனிமேல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட சேனல் நேம் வந்து ஐந்திணை குடும்பம். ஐந்திணை குடும்பத்தை எங்கே பார்த்தாலும் வந்துடுங்க லைவுக்கு. கதை, விடுகதை, பழமொழிலாம் வந்து பேசலாம், கேட்கலாம் வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறந்துடாம அபித் ப்ரோ. ஓகே, பண்ணிட்டீங்களா?
யார் அபித் ப்ரோ?
ம். ஆதி என்ன லைவ்ல இருக்கீங்களா? இன்னைக்கு அன்சாரி பாய் வந்து ஒரு டாபிக் வச்சு பேசுவோம்னு சொல்லியிருக்காரு.
உள்ள ஃபன்னாக கொண்டு போகிறதுக்கானே ஒரு சும்மா ஃபன்னாகவும் இருக்கணும் கொஞ்சம்.
அந்த அந்த டாபிக் பேர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா அவரே சொல்றாராம்.
என்ன சொல்கிறேன் இரு. இப்போ அதாவது கவர்மெண்ட்டோ ப்ரைவேட்டோ ஏதோ ஒரு வேலை கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த 1 லட்ச ரூபா சம்பளத்தை ஃபஸ்ட்டு மாதம் சம்பளத்தை என்ன பண்ணுவீங்க? இதுதான் இன்னைக்கு டாபிக்.
ஆதி என்ன, அதுக்கு பதில் நீங்களே சொல்லுங்க. பீனிக்ஸ் டிவிக்கும் திருவிழா அதையும் பார்த்து கமாண்ட் பண்ணியிருக்கேன். பண்ணோம், எடுக்கல.
பாய் எடுத்துட்டா.
என்ன அம்மா?
இது பேசு பேசு. கேளு.
சாப்பிட்டியா? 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 அம்மா
சாப்பிட்டியா? சாப்பிட்டியா? நாங்க இன்னும் சாப்பிடல. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க?
அம்மா அம்மா
என்ன பண்ணுறீங்க?
அம்மா என்னம்மா இது? இது வந்து எங்களோட வீடு.
அம்மா என்னம்மா செஞ்சுட? படுத்தா பாய் சாக்கில் படிக்கணும்.
எங்க ஆதி அண்ணனை காணா, இருக்காரா என்னன்னு தெரியல.
படுத்தா.
இது தாவூத் அண்ணனுக்கு லிங்க் அனுப்பாமே வந்துட்டோம். நீ இதே கண்டினியூ பண்ணலான்னு சொல்ற.
அனுப்பு அனுப்பு,
எப்படி அனுப்புறது? இன்வைட் எப்படி கொடுக்குறது?
இல்லாட்டா எண்டு பண்ணி தான் கொடுக்கணும்.
ஓ அப்படிங்களா? ஓகேண்ணே ஓகேண்ணே.
என்ன
லைவ் ஸ்டார்ட் ஆனோடனே மொபைலில் லைவ் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். நான் எங்கேயும் போக மாட்டேன்றாரு. அண்ணா இந்த டாபிக் நான் இவர் கேட்டார்ல, அது பேசலாமா என்னன்னு சொல்லுங்க.
ஏ அது பேசலாம் சும்மா ஃபன்னுக்கு. இல்லை
வாங்குற முதல் மாச சம்பளத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு.
1 லட்ச ரூபா,
1,00,000 ரூபா சம்பளம் வாங்குறீங்க, அந்த முதல் மாச சம்பளத்தை என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாரு.
1 கோடி, 1 கோடி.
1 கோடி. கல்யாணம் முடிஞ்சவனா இருந்தா பொண்டாட்டி கையில கொடுப்பான். கல்யாணம் முடியாதவனா இருந்தா அம்மா கையில கொடுப்பான்.
நீங்க யார்கிட்ட
தருதலையா இருந்தா அவனே வாங்கி செலவழிப்பான். <laughs>
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்க ப்ரோ.
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேக்குறாருண்ணே. நீங்க கேளுங்க அன்சாரி, நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்கண்ணே திருப்பி.
நான் என்ன பண்ணுவேன்னா அதை 3 பங்கா பிரிச்சிருவேனே. 3 பங்கா பிரிச்சுட்டு மொதல் பங்கை நான் எடுத்துக்கிருவேன்
<laughs>
படு படு
33,000 ரூபாய. மீதி 33,000 ரூபாய என் ஒய்ஃபு கையில் கொடுத்துருவேன்.
படு
மீதி 33,000 ரூபாய என் அம்மா கையில் கொடுத்துருவேன்.
ம்.
இந்த நான் வச்சுருக்க 33,000 ரூபாய ஊதாரித்தனமாக செலவு பண்ண மாட்டேன்.
ம்.
அதில் 10% யாருக்காவது ஹெல்ப் பண்ணுவேன். மீதி 20%ல் சரி, அதில் ஒரு 10,000 எடுத்து சேவிங்ஸில் போடுவேன். இன்னும் 10,000க்கு நான் வந்து நல்லா வீட்டுக்கு ஏதாவது வாங்கி போடுவேன்.
படுத்தா
ம்.
படுத்தா
நாங்களாம் என்ன தெரியுமா பண்ணுவோம்? அப்படியே நகை எடுத்துருவோம்.
உனக்கு கொடுத்துருக்கேன் 30,000, என்ன பண்ணுவ
அத நகை வாங்கிருவேன்.
பத்திய?
<laughs>
இதுதான் பொம்பளைங்களோட மைண்ட் செட்.
நகை வாங்குவேன்.
அது நல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தான்.
ட்ரெஸ் எடுப்பேன். ம்.
படுத்தா
என் வாழ்க்கை நடந்ததுன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நான் மொத மொத சம்பளம் வாங்குறது.
ம்.
வேலைக்கு போய் அது எங்க அம்மா கையில தான் கொடுத்தேன். ஆனா என் பொண்டாட்டி வந்ததுக்கு அப்புறம் அதிலிருந்து அவ வாங்குறா அவ்வளவுதான்.
ம்.
ஆ ஆமா.
பரவாயில்ல பரவாயில்ல. யார் வந்தாலும் சரி.
ஆதி என்னை மட்டும் தான் இருக்காரு.
இல்லை இப்போ இதுலயே எப்படி இன்வைட் கொடுக்குறது?
அதான் தெரியல. சரி, எதுக்கும் அந்த அண்ணனுக்கு குடுத்து வச்சுட்டு வந்திருக்கலாம்.
இரு இரு, நான் ஃபோனு கூட அதை எப்படின்னு நான் யூடியூப்பில் பார்க்குறேன். லைவ்ல இருக்கும்போது இன்வைட் கொடுக்குறேன்.
ஓஹோன்னு எங்க ஓஹோன்னுட்டு.
அத்தா ஃபோன் வாங்கிட்டா. காதுல.
ஆதி என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? காது வேற வலிக்குது போல பேசணும்.
அபி இருக்காப்லையா?
அபித் ஆள காணோம். ஆதி என்னை மட்டும் தான் இருக்காரு.
எதில் பார்க்குற? அம்மா ஃபோன்லையா? ம். ம்.
மக்களே புதுசா வரீங்கன்னா சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆதி என்ன சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? கமெண்ட் பண்ணுங்க.
இதில் கேட்கும். இரு, இதில் கேட்கும். நான் கேட்டுக்கிட்டு போது லைவ்ல கேட்கும். கொஞ்ச நேரம் பொறுத்துரு, நான் போயிட்டு ஒரு ஃபோன் பேசுகிறேன்.
ஐந்திணையால் ஐமொழியாளுக்கெல்லாம் யார் செலவழிப்பா? இதுல கூட உங்களுடைய சுய புத்தி தான்.
கரெக்டாக சொல்கிற.
சுய புத்தி தாங்கன்னு இருக்கா?
சுய புத்தி தாங்க இருக்கு அப்படின்றாரு.
<laughs> Correct correct. ஐந்திணையாளுக்கும் ஐமொழியாளுக்கும் தான் எங்க கிட்ட குடுத்துட்டார்ல, அத செலவு பண்ண வேண்டியதான்.
இல்லை, இந்த நான் வாங்குற 10,000த்துல குடும்பத்துக்கு செலவழிப்பேன்னு. குடும்பம்னு வரும்போதே எல்லாம் வந்துடுவாங்கங்க. என் மனைவி, என் பிள்ளைங்க எல்லாம் வந்துடுவாங்க. எனக்குன்னு எடுக்கிற பங்குல கூட நான் குடும்பத்துக்கு தான் செலவழிப்பேன்ற ஒரு பங்கு எடுத்து வைக்கிறேன் பாருங்க. அதில் சேவிங்ஸும் இருக்குது பாருங்க. இவங்க சேவிங்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியாது. எனக்குன்னு எடுக்கிற பங்குல நான் சேவிங்ஸ் பண்ணுவேன் குடும்பத்துக்காக.
இன்னும் இந்த கண்ணாடி இங்கே தான் கிடக்க.
கல்விக்காக நான் செலவு பண்ணுவேங்க, எனக்கு நான் இருக்கிற பங்குல. அதே மாதிரி இது அவங்க அந்த குழந்தைங்களுக்கு என்னென்ன தேவைப்படுது, மற்ற பொருட்கள் தேவையான பொருட்களை வந்து அம்மா வாங்கி கொடுக்க போகிறாங்க.
எனக்கு எந்த ஒரு செலவும் கிடையாது. எந்த ஒரு பழக்கமும் கிடையாது.
ஏன் போனங்க? ஏன் போனோம்?
அன்சாரிக்கும் அப்படிதாங்க. எந்த கெட்ட பழக்கமும் அவருக்கும் கிடையாது.
என்ன மழை விழுவுது?
கிழவி லைவ் போடுது.
ஒரு வெத்தல கூட போட சொன்னா போட மாட்டாரு. மழை தூறுதுல.
ம்.
எங்கள் மாமாவை ரோல் மாடலாக எடுத்தேங்க. எங்கள் மாமா பீடி, சிகரெட்டு, தண்ணி இதெல்லாம் சுத்தமாக பிடிக்காது அவருக்கு. அதே மாதிரி புகையில, பாக்கு, வெத்தலை கூட போட மாட்டார். அந்தளவுக்கு அவரை எங்கள் அம்மா சின்ன வயசுலேருந்தே அவர் மாதிரி வரணும், அவர் மாதிரி வரணும்னு சொல்லி அவரே ரோல் மாடலை வச்சு என் மைண்டில் பதிஞ்சு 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 இப்போ எனக்கு அதோடைய எஃபெக்ட் தான் நினைக்கிறேன்.
மழை
இந்த உனக்கு போட்டு இதில் கவனத்தை செலுத்து, இதில் கவனத்தை செலுத்து.
வாங்க மக்களே வணக்கம்.
ஏன்னா என்னை பற்றி எங்கள் அம்மாட்ட கேட்டு பாருங்க அண்ணே. அது என்ன எங்கள் அம்மா சொல்லுவாங்க என்னை பற்றி, காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு அப்படின்றனால தன் மகனை எப்பயுமே புகழ்த்தி தான் சொல்லுவாங்க. அந்த விதத்தில் சொல்லலை. எங்கள் அம்மா வந்து என்ன சொல்கிறது, ஒரு நியாயம்னா நியாயம்னா பேசுவாங்க.
மழை தூருது,
மகனை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னுலாம் இல்லை, விட்டு கொடுக்குற இடத்துல விட்டு கொடுத்துருவாங்க.
மழை தூருது.
மழை தூருது, வாங்கப்பா உள்ள.
மழை தூறுது. கொஞ்சம் நிறைய வரட்டும், வந்தோடனே உள்ள போய்க்கலாம்.
அம்மா வா, அம்மா உலக போயிடலாம்.
ஐந்திணை குடும்பத்தில் சாப்பிட்டீங்களா?
அச்சச்சோ மழை விழுகுது.
என் மேல இன்னும் ஒரு மழை விழுகல.
ஐந்திணை குடும்பத்துல சாப்பிட்டீங்களா? இன்னும் சாப்பிடலங்க. மத்த லைவ்லலாம் பார்த்தா நிறைய பேர் குமிஞ்சு கிடக்குறாங்க. ஃபேஸ காட்டி போடுற லைவ்ல. ஆனா நம்ம லைவுக்கு யாரும் வர மாட்டேங்கிறாங்க.
நம்ம மாதிரியும் சில பேர் போடத்தான் செய்கிறாங்க ரெண்டு வார்த்தை.
ம்.
இந்த நம்மள மாதிரி செடியை காட்டி போடுறாங்க பாரு. நம்ம லைவ் பாத்திரத்தை போடுறாங்களே. ஜீரோல தான் இருக்கு. இன்னும் நம்ம லைவ் பாத்திரப்பாக இருக்கு. வேறு
என்ன அண்ணா, பெத்த தாயை விட கட்டின பொண்டாட்டியோட ஒரு பெண்ணை விட யாருமே மிச்சம் பண்ண முடியும் பண்ண முடியும் பண்ண முடியுமா? என்னன்னா பெத்த தாயை விட கட்டின பொண்டாட்டியோட ஒரு பொண்ணை விட யாருமே மிச்சம் பண்ண முடியும். என்னது எனக்கே புரியல.
பொம்பளைங்க தான் மிச்சம் பண்ணுவாங்களாம்.
ம் ம்.
ஐயா
இன்னும் ஒரு பேச்சு மூச்சு கூட காணா.
எங்க
வெறும் கொய்யா மரமா என்னமோ தான் இருக்கு. மாமரம்.
மயில்
ஏ காமி மோ ஏ நல்லாவே தெரியல காமிய.
மயில் மயில்
மாமரம் மாமரத்தை காட்டுறாங்க.
மயில்
நில்லு.
மயில் இங்கே ஏய் யாருக்கிட்ட இங்கே பாரு,
ஐயோ
என்ன இது?
மயிலை பாரு.
வாங்க மக்களே, வணக்கம். ஐந்திணை குடும்பத்திற்கு வாங்க. என்ன யாரையுமே காணா?
இப்ப ஜனங்க தான் அப்படி மயில் மாதிரியே ஆடுதுங்களா?
ம்.
நல்லா ஏய் நல்லா முடிச்சு
அதை கண்டுபிடிக்க முடியல காட்டி.
அப்ப நீங்க தாய் மாமா மகளும் கல்யாணம் முடிச்சிருக்கீங்களா? இல்ல சொந்தத்துல கல்யாணம் முடிச்சுக்கோங்க.
காமி
நான் அனுஷம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சீங்களா?
ஐயோ காமி.
பொண்ணு பார்த்து. என்ன இது?
யாரு?
ஆதி என்ன கேக்குறாரு?
அத தாய் மாமன் அவங்க நம்ம அந்த முறையெல்லாம் கேட்குறாரு. அம்மா சொல்லுவாங்க. என்ன கேட்குறாருன்னா,
அனுஷம் பார்த்து தான் கல்யாணம் முடிச்சீங்களா? பொண்ணு பார்த்து.
பொண்ணு பார்த்து தான் கல்யாணம் முடிச்சானே.
பொண்ணு பார்த்து தான் கல்யாணம் பண்ணாங்க. எங்க டிஃபன் கடையில இட்லி சாப்பிட வந்து வந்து என்னை கரெக்ட் பண்ணிட்டாரு. ஒரு இட்லி தாங்க, ரெண்டு இட்லி தாங்கன்னு சாப்பிட வந்து வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
இட்லி கடைக்கு பக்கத்துல காலேஜ் ஒண்ணு, அந்த காலேஜ்ல
படுமா வந்து
அவரு காலேஜ்ல, லா காலேஜ்ல, இங்க திருச்சி
வேலை.
சும்மா தானே இருக்க படுத்தா
லா காலேஜ்ல வேலை பார்த்தாருண்ணே. அப்ப கடைக்கு, எங்க கடைக்கு சாப்பிட வருவாரு, இட்லி சாப்பிட வருவாரு.
வேலைன்னா அம்மா பார்க்கணும்.
ப்ரொஃபசர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு. அப்ப டெய்லியும் கடைக்கு சாப்பிட வரும்போது என்னை அப்படியே கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு.
இருங்க இருங்க.
அம்மா உள்ளுக்கு போயிடுவோமா?
சரி, அது இன்வைட் பண்ணுறது எப்படின்னு தெரியல. நீ அண்ணன்ட்ட சொல்லிட்டு, அண்ணே திருப்பி எண்டு பண்ணிட்டு திருப்பி ஸ்டார்ட் பண்ணுறான்னு அதாவது அண்ணே இன்வைட் நீ அண்ணே சொல்லிடுறேன்.
அப்படியே தூக்கிட்டு போக வேண்டியதான்.
அண்ணே இந்த இதில்
ஆதி என்ன இருங்கண்ணே அப்படியே. தாவூத் அண்ணனுக்கு இன்வைட் பண்ண மறந்துட்டோம். நாங்கள் போய் அந்த அண்ணனுக்கு இன்வைட் பண்ணிட்டு இந்த லைவை வந்து எண்டு பண்ணிட்டு மறுபடியும் தாவூத் அண்ணனுக்கு இன்வைட் பண்ணிட்டு மறுபடியும் இன்னொரு லைவ் வரும், அந்த லைவுக்கு வந்துருங்க. இப்போதான் சொன்னீங்க பாதியிலே கட் பண்ணிட்டு போகாதீங்கன்னு, அதை காட்டி கட் பண்ணிட்டு போகிறோம். போயிட்டு உடனே வந்துடுறோம், நீங்கள் அப்படியே லைவ்லேயே இருங்க.
இல்லை, இப்போ லைவ்ல இருக்கும் போதே இன்வைட் பண்ணுற ஆப்ஷன் வரல, அதனால. எண்டு பண்ணிட்டியா?